நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமச்சந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அவள் இருக்கும் வரை யமன் கூட உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. அவளை நீ மறக்கும் போது கடவுளால் கூட உன்னை காப்பாற்ற முடியாது. யார் அவள்? அவள்தான் அம்மான்னு தாயின் சிறப்ப பெரியவங்க சொல்லுவாங்க. தாய்க்கு நிகர் தாய் தான். அதே போலதான் தாய் மொழியும். ஐநா சபையின் கலாச்சார அமைப்பு யுனெஸ்கோவின் ஆய்வுப்படி உலகத்துல ஆறாயிரத்துக்கும் அதிகமான மொழிகள் பேசப்பட்டு வருதான். இதுல இப்போ சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு மொழிகள் அழியும் தருவாயில் இருக்கான். குடும்பத்துல பெற்றோர் தங்களோட குழந்தைகளோட பேசும் மொழியே தாய்மொழி. நம்ம நாட்டுல மட்டும் எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு தாய்மொழிகள் பேசப்படுதான். நகர்ப்புறங்களை விட காடுகள் மலைப்பகுதிகளில் தான் சின்ன சின்ன குழுக்களா மக்கள் பிரிந்து வாழ்ந்து அதிக எண்ணிக்கையில தங்களுக்கென ஒரு மொழிய, தாய்மொழிய பேசிக்கிட்டு இருக்காங்களாம். இதுல நிறைய மொழிகளுக்கு எழுத்துக்கள் கிடையாது, பேச்சு வழக்கு மட்டுமே. இதுல இப்போ நூத்தி தொண்ணூத்தி ஆறு மொழிகள் அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. ராமச்சந்திரன் சார், இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்னு சர்வதேச தாய்மொழிகள் தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வங்கதேசத்தைச் சேர்ந்த சாலமன் என்பவர் ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வைத்தாராம். அதாவது ஒரு நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் பாதுகாக்கப்படணும்னா தாய்மொழியை பாதுகாக்கிறதோட அதை வளர்க்கவும் ஆவண செய்யணும். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற தாய்மொழிகள் தினம் கொண்டாட சாலமன் வேண்டுகோள் வைக்க ஐநா சபையின் நூத்தி எண்பத்தி எட்டு நாடுகளும் இதை ஏற்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து வங்கதேசத்துல தாய்மொழி கிளர்ச்சி நடைபெற்ற நாளான பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதிய சர்வதேச தாய்மொழிகள் தினமா ஐநா சபை அறிவித்தது. பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், கலை, இலக்கியம், தத்துவம், இசை, நாட்டியம் என்பதெல்லாம் கல்வி மூலம்தான் சாத்தியம். இந்த கல்விய தாய்மொழி மூலம்தான் எளிதா அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். நமது தாய்மொழியான தமிழுக்குள்ள சிறப்பு உங்களுக்கு தெரியாததில்லை. ழகரம், லகரம், ளகரம் இதெல்லாம் நம்ம மொழிக்கே உரியவை. ஆனா இன்றைய சந்ததியினர் இந்த சிறப்பம்சங்களை சொல்லும் போது நமக்கு உசுறு போயிட்டு போயிட்டு வருது. என்ன செய்யறது? அடிப்படை சரியா இல்லை, அவ்வளவுதான். ராமச்சந்திரன் சார், நீங்க ஒரு தமிழாசிரியர். தமிழ் மொழி எவ்வளவு சிறப்பு தொன்மை வாய்ந்ததோ அந்த அளவுக்கு பெருமை பெற்ற தொழில் நமது விவசாய தொழில். இந்த தொழிலுக்கு அடிப்படையான விளை நிலம்லாம் இன்னைக்கு விற்பனை நிலமா, விலை நிலமா, வீட்டு மனைகளா மாறிட்டு இருக்கு. இதுக்கு மாற்றா வீட்டையே பயிர்கள் சாகுபடி செய்யும் விளை நிலமா மாற்ற வேளாண்மை பல்கலைக்கழகம், தோட்டக்கலைத்துறை உதவி செய்து வருது.
வீட்டு மொட்டை மாடி, சூரிய ஒளிப்படும் திண்ணை, பால்கனி போன்ற இடங்கள்ல பசுமை குடில் அமைத்து அந்த குடும்பத்துக்கு தேவையான காய்கறிகளை உற்பத்தி செய்ய முடியும்னு நிரூபணம் பண்ணிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு நூறு செடிகள் இருந்தா வருடம் முழுக்க காய்கறிகள் கிடைச்சிருமா. மாற்றங்கள் மட்டுமே மாற்றமில்லாம நடைபெறும் என்பதற்கு இதுவும் ஓர் உதாரணம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.